சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். ஓரிரு நாட்களில் புதிய கட்சி ஒன்று அதிமுக கூட்டணிக்குள் வர உள்ளது. எடப்பாடி பழனிசாமி சொன்ன மிக முக்கியமான தகவல். அதிமுக கூட்டணியில் ஒரு சில நாட்களில் புதிய கட்சி வர உள்ளது என சென்னையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற அதிமுக வேட்பாளர் நேர்காணலின் போது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியுள்ள தகவலானது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக சார்பில் விருப்ப மனு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்ட நிலையில் போட்டியிட ஏராளமானோர் விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தனர். தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு 10,000க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து மட்டும் 2187 விருப்ப மனுக்கள் அளித்திருந்தனர். அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு வழங்கியவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை நேர்காணல் தொடங்கியது. அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான குழுவினர் நேர்காணல் நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் தற்போது இந்த ஒரு தகவலானது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுகவில் இணைய இருப்பதாகவும் அதிமுகவில் இணைய மிக ஒரு முக்கிய கட்சியானது தற்போது முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் தலைவா.